Hi friends, எங்கள் பெல்லாக்கு இன்றைக்கி birthday. அதனால சிம்பிளாக ஒரே ஒரு சின்ன கேக் ஒன்று வாங்கிட்டு வந்து நாங்கள் கொண்டாட போகிறோம். நீங்களும் வாங்க, பெல்லாவுக்கு birthday சேர்ந்து கொண்டாடலாம். இங்கே வர பெல்லாவை காட்டு.
ம்.
பாருங்க பெல்லா குட்டி இங்கே
குடுமையெல்லாம் போட்டு விட்டு எல்லாம் பிச்சை எறிஞ்சிட்டான்.
போட்டு பிச்சுட்டா. இங்க பாருங்க, பாருங்க, இங்க பாருங்க, பெல்லாக்கு birthday இப்போ கொண்டாட போறோம்.
இந்த பொட்டு வச்சதே தெரிய மாட்டேங்குது.
வாங்க எல்லாருமே. அம்மா ஹாப்பி birthday சொல்லு.
Happy birthday to you Bella குட்டி, ஹாப்பி birthday to you.
ஊதலாமா தங்கம்?
ம் சொல்லுங்க.
Happy birthday. Hi, happy
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you பெல்லாக்கு.
உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன birthday cake வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வர முடியல, அதனால கப் கேக்.
அவளுக்கு உடம்பு வேற நல்லா இல்லையா, அதனால கொஞ்சம்.
பாருங்க, பாப்பாவுக்கு ஆம், பெல்லாவுக்கு ஒரு சின்னதா ஒரு கேக் வந்து கூட்ட போறேன்.
கொஞ்சமாக கொடு. மத்தியானமே ஐஸ்கிரீம் சாப்பிட்டா.
கொஞ்சம் அவளுக்கு உடம்பு சரியில்லை.
ஆ, அதனால தான்.
சாப்பிட்டோம். தங்க பிள்ளை சாப்பிட்டுக்கு மாமா.
வாயப்பாரு.
கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால வந்து எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறேன்.
ஆமாம்.
எனக்கு தங்கம்.
நாக்கப்பாரு.
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சிம்பிளா ஒரு சின்ன birthday கொண்டாட்டம் இது.
அவளுக்கு உடம்பு நல்லா இருந்தா ஆகும். சட்டையெல்லாம் எடுத்து போட்டு.
உடம்பு சரியில்லாதனால சட்டெல்லாம் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா நல்லா கொண்டாடுவோம், செலிப்ரேஷன் பண்ணுவோம். எங்க
பார்க்கலாம். அது புள்ள குட்டியோட ஆனாலும் ஆகிருவான்.
எங்க பெல்லாவுக்கு எல்லாருமே வாழ்த்து சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை இதுக்காக தான் உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த video. Bye friends.
Bye, bye.
Share பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் பாய்.